TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். போஸ்ட் ஆபீஸ் ஜாப் சம்பந்தமான முக்கியமான ஒரு புது அப்டேட் வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். A P post dot in slash G D S online இந்த வெப்சைட் மூலமா தான் ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு தெரியும், register here, pay online, apply online, application status, forget registration. இப்போ வந்து புதுசா வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. Candidate who are not applied single post up to ten four two thousand nineteen. இது வரைக்கும் நீங்க வந்து இதுல ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு பிளேசஸ் கூட வந்து செலக்ட் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்த லிங்கை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணுங்க. சரிங்களா? அதாவது வந்து நீங்க ரெஜிஸ்டர் இயர் ஸ்டெப் வந்து கம்ப்ளீட் பண்ணிருப்பீங்க, ஃபீஸ் வந்து நீங்க பே பண்ணிருக்க மாட்டீங்க. ஏன்னா ஃபீமேல் கேண்டிடேட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அப்படியே விட்டு இருப்பீங்க, ஓபிசிக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்க எல்லாரும் வந்து இந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் சர்க்கிளை செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணுங்க. அடுத்து other candidate can apply online here, அதாவது மேல் ஆல் அதர் கேண்டிடேட், இந்த லிங்கை கிளிக் பண்ணி இங்க அப்ளை பண்ணுங்க. இந்த சேஞ்சஸ் வந்து புதுசா இன்னைக்கு தான் வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. அதே போல புது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணல, ஜஸ்ட் வந்து நீங்க கிளிக் பண்ணி பாருங்க, திரும்பவும் வந்து அதே பேஜ் தான் வந்து ஒர்க் ஓபன் ஆகுது. இதை பொறுத்த வரைக்கும் வெப்சைட் ப்ராப்ளம் தாங்க, அவங்க தான் வந்து இதை கிளியர் பண்ணணும். இன்னும் ஒரு நாள் வந்து வெயிட் பண்ணுங்க, அப்டேட் பண்ணுவாங்கன்னு நம்பலாம். ஏன்னா வந்து இந்த புது அப்டேட் வந்து இன்னைக்கு பண்ணிருக்காங்க. சர்வர் ப்ராப்ளத்தினால வந்து அவங்களுக்கே தெரியாம இந்த எரர் வரலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு வந்து ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்த அப்டேட்டுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.